என்னன்னு தெரியல. ராஜேஸ்வரி சிஸ்டர் ஏதோ தமிழ்ல அழுத்தி அடிச்சிருக்காங்க, என்னன்னு தெரியல. நாளை காணும் பொங்கல், வெளியே எங்கேயும் போகலையா? போவோம் போவோம், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போவோம். அதான் எனக்கு எனக்கு இன்னைக்கு பார்சல் அனுப்புகிறேன்னு சொல்லி யாருமே அனுப்பல. அப்படியா தம்பி? நான் அனுப்புறேன் தம்பி. நம்ம ராஜேஸ்வரி சிஸ்டர் ஏதோ அடிச்சிருக்காங்களா, அது என்னன்னு தமிழ்ல அடிச்சு விடுங்க அம்மாவுக்கு. பாசி தம்பி, நீங்கள் மாடு பிடிக்க போகணும், போகலையா? நிச்சயமா போவோம், வருஷம் வருஷம் போயிடுவோம். அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். அந்தோணி தம்பி சொல்றாங்க, இப்படியெல்லாம் கேட்கக்கூடாது, அம்மாவை போய் மாடு பிடிக்க சொல்லியெல்லாம். ஆமா ஆமா, நீங்கள் மாடு ஆஹ் மதுரை பக்கம் தானே மேடம் உங்கள் ஊர் அப்படிங்கிறாங்க. அந்தோணி இப்படியெல்லாம் கேட்கக்கூடாது அப்படிங்கிறாங்க நம்ம பாசிக் தம்பி. Bakkiyam creation சேனல் லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். பாசி தம்பி, லைவ் கிளியரா இருக்கா? அக்கா எனக்கு அக்கா எனக்கு யாருடைய ஷார்ட்ஸில் கமாண்ட் போட முடியவில்லை, ஏன் என்று தெரியவில்லை அக்கா. அந்த ஆப்ஷன் காட்ட மாட்டேங்குது. அப்படியா? நீங்க யாருக்கா யாருக்காவது யாராவது ஸ்பேனர் கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு? என் பாசக்கார தம்பி பாசித்த அக்காவின் வணக்கம். வாங்க வாங்க சுதா செல்லம் வாங்க. இன்னும் ஒருத்தரை காணுமே, நம்ம லேட்டா லைவ் போடுறோமேன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், வந்துட்டீங்க. நான் சுதா சிஸ்டர், எப் சுதா செல்லம் எப்படி இருக்கீங்க? மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என்னோட பேரக்குட்டியெல்லாம் எங்கே விளையாட போயிருக்காங்களா, வீட்டில் இருக்காங்களா?
பெரிய வீடியோவில் போடுங்க, இல்லைன்னா பெரிய வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. ரவிக்குமார் தம்பி, யாராவது இந்த ஸ்பேனர் மாதிரி கொடுத்தா கமெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க, அப்படியே என்னவோ. சுதா அக்கா, அனிதா அக்கா எங்கே போனாங்க, ஜோதிமா எங்கே போனாங்கன்னு கேட்குறாங்க எனது அருமை பாச தம்பி. நான் எப்போ லைவ் போட்டாலும் எனக்கு ஒரு பழக்க தோஷம், ஒரு ஃபோன் வந்துடுது. எங்க அனிதா அக்கா, சுதா அக்கா, அனிதா அக்கா எங்கே போனாங்க, ஜோதிமா எங்கே போனாங்கன்னு நமது பாசித் தம்பி கேட்குறாங்க. வாங்க வாங்க அப்படிங்கிறாங்க பாசித் தம்பி. அக்கா லைவ் போட்டிருக்காங்க, லைவ் போட்டு இருக்காங்க பாரு தம்பி, எங்க ஊர் திருவிழா எப்படி இருக்குன்னு பாரு அப்படின்னு நம்ம பாச நம்ம சுதா செல்லம் சொல்றாங்க. செல்ல அக்காவிற்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாங்க நம்ம பாசி தம்பி. பாசி இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன் அப்படிங்கிறாங்க நம்ம ரவிக்குமார் தம்பி. ரவிக்குமார் தம்பி வந்து கரூர்ல இருந்து நம்ம லைஃப் சப்போர்ட் பண்றாங்க. தம்பி உனக்கு தானப்பா பிறந்த நாள், அக்காவின் வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாங்க நம்ம சுதா செல்லம். செம்பருத்தி சகோதரியே மாலை வணக்கம்னு சொல்றாங்க நம்ம ரவிக்குமார் தம்பி. சுதா அக்கா நானே நானே.